சாம்பல் புதனுடன் கிறிஸ்தவர்களின் தவக்காலம் துவங்கியது. தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. மனைவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து இணையத்தில் வெளியீடு. கணவரை கைது செய்து போலீசார் விசாரணை. பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சாலை மறியல். சட்டமன்றத்தில் அறிவித்தபடி மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதன் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் 40 நாட்கள் தவக்காலம் இன்று தொடங்கியது. இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு 40 நாட்கள் தவம் இருந்தார். அவ்வாறு இயேசு தவக்காலம் தொடங்கியதை சாம்பல் புதன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான சாம்பல் புதன் இன்று தொடங்கியது. இதனையொட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்ற திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள பழமை வாய்ந்த தூய இருதய ஆண்டவர் பசிலிக்காவில் பங்கு தந்தை பிச்சைமுத்து தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு சாம்பல் பூசும் நிகழ்வுகளும் நடைபெற்றது. தவக்காலம் இன்று துவங்கி 40 நாட்களுக்கு கிறிஸ்தவர்கள் நோன்பு இருப்பார்கள். இந்த நாட்களை இறை ஆர்வலர்கள் புனித நாட்களாக கருதுவர். தவக்காலத்தின் இறுதி வாரம் வரும் ஏப்ரல் மாதம் முதல் துவங்குகிறது. அப்போது சிலுவைப்பாதை எனப்படும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இதேபோல் புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள மிகவும் பழமையான தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயம், வில்லியனூர் லூர்து மாதா தேவாலயம், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு அன்னை புனித அந்தோனியார் ஆலயம், அரியாங்குப்பம் மாதா கோவில் உட்பட பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் சாம்பல் புதன் நிகழ்வில் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பிரிந்து வாழும் மனைவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட கணவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்தவர் புவனேஸ்வரி. இவருக்கும் மரக்காணம் கீழ்ப்புத்துப்பட்டு பகுதியைச் சேர்ந்த கட்டட தொழிலாளி காளிதாஸ் என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் திருமணம் நடந்தது. கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். பிரிந்து வாழும் மனைவி தன்னுடன் சேர்ந்து வாழ வர மறுத்ததால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு புவனேஸ்வரியின் புகைப்படத்தை ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆபாசமாக பதிவிட்டு அதில் அவரது மொபைல் எண்ணையும் காளிதாஸ் குறிப்பிட்டுள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான புவனேஸ்வரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் அவரை பிரிந்து வாழும் காளிதாசை கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தபடி மீண்டும் பணி வழங்கவில்லை என கூறி பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் சட்டமன்றம் நோக்கி சென்றபோது தடுத்து கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறையில் கடந்த 2016ஆம் ஆண்டு வவுச்சர் அடிப்படையில் சுமார் 2000 ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டனர். இந்த பணி நியமனம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு பல்வேறு புகார்கள் சென்றதைத் தொடர்ந்து ஊழியர்களை பணி நீக்கம் செய்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டது. இந்த நிலையில் கடந்த 7 ஆண்டுகளாக அவர்கள் தங்களை மீண்டும் பணியில் சேர்க்க கோரி தொடர் போராட்டங்களை நடத்தி வந்திருந்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் 10,500 ஊதியத்துடன் மீண்டும் பணி வழங்கப்படும் என அறிவித்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் அறிவித்தும் மீண்டும் பணி வழங்காததை கண்டித்து பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டக்குழு சார்பில் 12ஆம் தேதி முதல் சுதேசி பஞ்சாலை அருகே கவன ஈர்ப்பு தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்களது பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சட்டமன்றத்தை முற்றுகையிட 100க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்றபோது மறைமலையடிகள் சாலையில் போலீசார் ஊழியர்களை தடுத்து கைது செய்தனர்.
தொடர்ந்து அதிகாரமில்லாத சட்டமன்றத்தை மூட வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். போலியான அரசு வேலையை கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்து வருகிறது. இன்றைக்கு 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த அரசு வேலையை நம்பி நடுரோட்டிலே நிற்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துறை அமைச்சர் அவர்களும் அசம்பிளியில் சட்டப்பேரவையிலே உறுதிமொழி கொடுத்தார்கள். இவர்களுக்கு படிப்படியாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டு இவர் வேலை வழங்கி 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு வருடமாயும் இதுநாள் வரை அதற்கான முயற்சி எடுக்கவில்லை.
புதுச்சேரியில் சாலை விரிவாக்கம் செய்ய வாய்ப்புகள் குறைவு என்பதால் வாகனங்களை வேகமாக ஓட்டுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என சாலை பாதுகாப்பு மாத விழாவில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் போக்குவரத்து துறை சார்பில் 35வது சாலை பாதுகாப்பு மாத நிறைவு விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் சாலை விபத்துகளை தடுக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், சிறிய மாநிலமான புதுச்சேரியில் உள்ள சாலைகளை விரிவாக்கம் செய்வதற்கு வாய்ப்புகள் குறைவு என்பதால் வாகனங்களை வேகமாக ஓட்டுவதை வாகன ஓட்டிகள் தவிர்த்து கொண்டு விபத்து ஏற்படாமல் இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இப்போ சாலை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிவகைகள், அது நம்முடைய போக்குவரத்து துறை என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றது, நம்முடைய காவல்துறை என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு என்று கூட சொல்லலாம். புதுச்சேரியிலும் சாலை விபத்துகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது, உயிரிழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை குறைப்பதற்கு நம்முடைய துறைகள் பல நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றது. இதில் முக்கியம் பார்த்தீங்கன்னா சாலை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது நம்முடைய மாநிலம் ஒரு சிறிய மாநிலம் தான். இதில் சாலையை விரிவுபடுத்தல் என்பது எப்படி முடியுமா, சாத்தியக்கூறு உண்டா அப்படின்னு எண்ணி பார்க்கும்போது சாத்தியக்கூறு மிக குறைவு.
இருக்கின்ற சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற அளவுக்கு தான் இருக்க முடியும். அது விரிவுபடுத்தணும்னு சொன்னால் ஏகப்பட்ட சிரமம் இருக்கும். நிறைய வீடுகள்லாம் இடிக்க வேண்டிய கட்டாய சூழல்லாம் ஏற்படும். ஆனால் ஓரளவு இப்போ நம்முடைய சாலைகளை விரிவுபடுத்துகிற நிலையில் நம்முடைய பணி கொண்டு.
வில்லியனூர் காவல் நிலையம் மற்றும் யங் இந்தியன்சுடன் இணைந்து மோட்டார் சைக்கிளில் தலைக்கவச விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேசிய சாலை பாதுகாப்பு மாதமான இம்மாதத்தில் நாடு முழுவதும் பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. வில்லியனூர் காவல் நிலையம் இம்மாதத்தில் தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவத்தினை உணர்த்துவதற்காக வில்லியனூர் காவல் நிலையத்தில் செயலாற்றும் அனைத்து அதிகாரிகளும் இன்று மோட்டார் சைக்கிள் வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து SP Vaibhav Meena IPS தலைமையில் வில்லியனூர் பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடத்தினார். இது வில்லியனூர் மக்களிடையே தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தினை உணர்த்தும் விதமாக அமைந்தது. இந்நிகழ்வை SP Vaibhav Meena IPS தலைமை தாங்கினார். CII Young Indians chairman Anandakrishnan, துணை சேர்மன் ரகுநாதன் கணபதி மற்றும் யங் இந்தியன்ஸ் உறுப்பினர் யோகராஜ் ஜனார்த்தனன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெரிய மார்க்கெட் குபேர் அங்காடியில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வலியுறுத்தி AITUC சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மோடி ஆட்சியை அகற்றி தேசம் காப்போம், NR BJP கூட்டணி ஆட்சியில் பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவோம் என கூறி வர்ஸ்ட் புதுச்சேரியாக மாற்றியதை கண்டித்தும், பெரிய மார்க்கெட் குபேர் அங்காடியில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வலியுறுத்தியும் AITUC சார்பில் பொதுக்கூட்டம் மாதா கோவில் அருகில் நடைபெற்றது. இதற்காக நேரு வீதி பழைய சிறைச்சாலையில் இருந்து பேரணியாக புறப்பட்ட வியாபாரிகள் AITUC மாநில துணைத் தலைவர் சிவகுருநாதன் மற்றும் கௌரவ தலைவர் சுப்பிரமணி ஆகியோர் தலைமையில் புறப்பட்டனர். பேரணி நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக மாதா கோவில் முன்பு வந்தடைந்தது. அங்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அடிகாசு சங்க தலைவர் தயாளன், செயலாளர் பாலா, கிளை செயலாளர் ஜெயமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகிக்க, திருப்பூர் சுப்பராயன் MP மற்றும் CPI மாநில செயலாளர் சலீம், தேசிய செயலாளர் வகிதா நிஜாம், மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம், மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினர். புதுச்சேரியில் பழைய கால சினிமா விளம்பரத்தை கண்முன் நிறுத்திய காமெடி நடிகர் ரவி மரியா மாட்டு வண்டியில் சினிமா போஸ்டர் ஒட்டி 1960 காலங்களைப் போல ஒலிபெருக்கியில் படம் பார்க்க கூவி கூவி அழைத்த நடிகர்கள். இதை கண்ட பொதுமக்கள் திகைத்து நின்று பழைய நினைவுகளில் மெய்மறந்து சுவாரஸ்ய நிகழ்வு அரங்கேறியது. Your bakers நிறுவனம் தயாரிப்பில் கொட்டாச்சி நடித்த இலக்கிய கழுமரம் திரைப்படம் வருகிற 16ஆம் தேதி நாடு முழுவதும் வெளியாகிறது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள திரையரங்குகளிலும் கழுகுமரம் படம் வெளியாகிறது. இதனையொட்டி இந்த படத்தை பெரிய அளவில் நாளேடுகள், டிவி சேனல்கள், டிஜிட்டல் மீடியா, சமூக வலைதளம் என விளம்பரம் செய்யாமல் இந்த திரைப்படம் எந்தவித பந்தாவும் இல்லாமல் வெளியாகிறது. இந்த திரைப்படத்தை அனைத்து தரப்பு மக்களும் பார்க்கும் வகையில் இயக்குனர் மற்றும் காமெடி நடிகர் ரவி மரியா மற்றும் கழுமரம் படத்தில் வில்லனாக நடித்த நடிகர் பாண்டி செல்வம் ஆகியோர் தலைமையில் இன்று விளம்பரம் செய்யப்பட்டது. அதாவது அந்த கால சினிமாக்கள் திரைக்கு வரும்பொழுது பெரிய அளவில் விளம்பரம் செய்யாமல் ஆட்டோ, ரிக்ஷா மற்றும் மாட்டு வண்டிகளில் போஸ்டர்களை ஒட்டி துண்டு நோட்டீஸ் கொடுத்து விளம்பரம் செய்வர். அதுபோன்று அந்த கால சினிமா விளம்பரங்களை நினைவு கூறும் வகையில் புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் இன்று கொட்டாச்சி படக்குழுவினர் மாட்டு வண்டியில் போஸ்டர்களை ஒட்டி கூம்பு வடிவ குழாய் ஒலிபெருக்கியில் மைக் செட் போட்டு அனைவரையும் படம் பார்க்க கூவி கூவி அழைத்தனர். மேலும் காமெடி நடிகர் ரவி மரியா மற்றும் பாண்டி செல்வம் ஆகியோர் வீதி வீதியாக சென்று படத்தை பற்றி துண்டு நோட்டீஸ்களையும் வழங்கினர். இந்த படம் அருமையான படம், திரையில் வந்து பாருங்கள் என்று அழைப்பு விடுத்து நோட்டீஸையும் வழங்கினர். மேலும் சினிமா போஸ்டர்கள் ஒட்டிய மாட்டு வண்டி வீதி வீதியாக செல்லும்போது அதை பார்த்த பொதுமக்கள் ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்று பழைய கால நினைவுகளில் மெய்மறந்து ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். மாட்டு வண்டியை பார்த்த பலரும் அந்த கால சினிமா எல்லாம் நாங்கள் இப்படித்தான் பார்த்தோம் என்று சொல்லும் அளவிற்கு கொட்டாச்சியின் கழுமரம் படம் விளம்பரம் அமைந்திருந்தது. மேலும் அங்கு கடைவீதி பகுதிகளில் குவிந்திருந்த அனைவரும் ஆர்வத்துடன் ரவி மரியாவை பார்த்து செல்ஃபி எடுத்தும் போட்டோ எடுத்தும் மகிழ்ந்தனர். ஹைதராபாத் மாநிலத்தில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் ஓமந்தூரார் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியின் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பள்ளியின் சேர்மன் முரளி என்கிற ரகுராம் மற்றும் பள்ளியின் இயக்குனர் சுபாஷினி மேலதாளத்தோடு பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தனர். ஹைதராபாத் மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் புதுச்சேரி அசோக் கராத்தே அணியின் மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். இதில் புதுச்சேரி அசோக் கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக், சங்கத்தின் செயலாளர் நந்தினி, பயிற்சி ஆசிரியர் கோபி, ஷர்வின், பரத், கோபிகா, ஷர்மிளா உள்ளிட்ட உடற்பயிற்சி ஆசிரியர்கள் உடனிருந்தனர். 47 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கக் கோரி புதுவை கிராமணியர் நாடார் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 47 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கக் கோரி புதுவை கிராமணியர் நாடார் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கிராமணியர் நாடார், துளுவேளாளர், அச்சிரப்பாக்கம் செட்டியார், பெரிய செட்டியார், மஞ்சபுதூர் செட்டியார், வடம்பார் செட்டியார், யாசுவா தியா, இருளர், வேட்டைக்காரன், இசைவேளாளர், ஜனகம், கலந்வந்துலா, காமசாவர், கண்ட தேவங்கா, தெலுங்கு தேவங்கா, குயவர், மாப்பிள்ளா, மூப்பன், மீனவர், சின்னப்பட்டினவர், பரவர், பருவதராங்குளம், செம்பட்டவர், முக்குலத்தோர், தேவர், கள்ளர், மறவர், நயினார், சாது செட்டி, தெலுங்கு செட்டி, தச்சர், பொற்கொள்ளர், கருமார், கல்தச்சர், யாதவா, யாதவா பிள்ளை, யாதவ நாயுடு, முத்துராஜா, நரிக்குறவர் ஆகிய ஜாதிகள் உட்பட 47 ஜாதிகளை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க மத்திய அமைச்சகம் 23/2/2007 ஒப்புதல் அளித்துள்ளது. புதுச்சேரி அரசுக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கி சுமார் 17 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மேற்கண்ட ஜாதிகளுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை வழங்காமல் உள்ளது. மேலும் மத்திய அரசு அனுமதி வழங்கிய ஒதுக்கீடு உத்தரவு ஆணையை நடைமுறைப்படுத்த கோரி இன்று 4 மணி அளவில் புதியசாலை காவல் நிலையம் எதிரில் அண்ணா சிலை முன்பு பேரவை காப்பாளர் MP மதி மகாராஜா முன்னிலையில் தலைவர் AC Purandaradasan தலைமையில் புதுச்சேரி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதிய நீதி கட்சி தலைவர் பொன்னுரங்கம், தமிழர் களம் அழகர், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் பிரகாஷ், புதுச்சேரி மாணவர்கள் கூட்டமைப்பு சுவாமிநாதன், பேரவை நிர்வாகிகள் ஓம்சக்தி நடராஜன், காரைக்கால் மாவட்ட தலைமை பொறுப்பாளர்கள் சிவானந்தம், புகழேந்தி, ஜனார்த்தனன், ராஜசேகர், கதிரவன், கலைமணி, ஆறுமுகம், சுப்பிரமணி, தண்டபாணி, மணி, சரவணன், புவனேஷ், நவீன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யூடிசி போட்டான். 11 பேர் யானத்துல இருக்கிறவன் தூக்கிட்டு போறான். என்ன கேட்டா அங்க இருக்கிறவங்க ரெட்டியார், ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவன் எல்லாம் டக்குன்னு வாங்கி போட்டான். அந்த அடிப்படையில் அவனுக்கு கிடைக்கிற வேலை போயிடும். ஆனா 2007 அறிவிக்கப்பட்ட ஒன்றிய அரசு மூலமாக அறிவிக்க வகுப்பை சேர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதுநாள் வரை நடைமுறைப்படுத்தல என்ற கேள்வி நான் வைக்கல. நான் அவரை மட்டும் கேள்வி வைக்கல, முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் இருந்தார். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூக மக்கள் இன்னைக்கு இடஒதுக்கீட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்களே.
கோவை ஈஷா யோகா மையம் சார்பில் மகா சிவராத்திரி விழா புதுச்சேரியில் மார்ச் 8ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி காலை வரை நேரலை செய்யப்பட உள்ளதாக ஈஷா யோகா மைய மக்கள் தொடர்பு அதிகாரி கேப்டன் பிரதாபன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவை ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா 30வது ஆண்டாக மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதையொட்டி தென்கைலாய பக்தி பேரவை சார்பில் மகா சிவராத்திரி விழாவிற்கு பக்தர்களுக்கு அழைப்பு விடுக்கும் விதமாக ஆண்டுதோறும் ஆதியோகி ரத யாத்திரை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான ரத யாத்திரை கோவையில் உள்ள ஆதியோகி முன்பு கடந்த ஜனவரி 5ஆம் தேதி தொடங்கியது. 4 ஆதியோகி ரதங்களை உள்ளடக்கிய இந்த யாத்திரையை பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் துவக்கி வைத்தார். அங்கிருந்து புறப்பட்ட ஒரு ரதம் நேற்று காரைக்கால் பகுதியை வந்தடைந்தது. அன்றைய நாள் முழுவதும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் வலம் வந்தது. இதைத் தொடர்ந்து இந்த ரதம் சிதம்பரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் வருகை தந்து பின்னர் திருச்சியை நோக்கி பயணிக்க இருக்கிறது. கோவைக்கு நேரில் வந்து தரிசிக்க முடியாத மக்கள் அவர்கள் இருக்கும் இடத்தில் அருகிலேயே ஆதியோகியை தரிசித்து அருள் பெறுவதற்கு இந்த யாத்திரை சிறந்த வாய்ப்பாக உள்ளது. மேலும் கோவை ஈஷா யோக மையத்தில் மகா சிவராத்திரி நடக்கும் அதே வேளையில் மற்ற ஊர் மக்களும் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் மொத்தம் 38 இடங்களில் மகா சிவராத்திரி நேரலை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி புஸ்ஸி வீதியில் அமைந்துள்ள கம்பன் கலையரங்கத்தில் வரும் மார்ச் 8ஆம் தேதி மாலை 6 மணி முதல் மார்ச் 9ஆம் தேதி அதிகாலை 6 மணி வரையில் ஈஷா மகா சிவராத்திரி விழா நேரலை செய்யப்பட்டுள்ளது. அதோடு இதில் பங்கேற்கும் அனைத்து மக்களுக்கும் மகா அன்னதானமும் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் இதில் பொதுமக்கள் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். பேட்டியின் போது ஈஷா யோகா மையத்தின் தன்னார்வலர்கள் பாக்கியசாலி மற்றும் மதிவாணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
மகாசிவராத்திரி விழாவானது பாண்டிச்சேரியிலே வரும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூரில் இந்த மகாசிவராத்திரி விழா கோலாகலமாக 30 வருட காலமாக தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதை ஏற்பாடு செய்யும் தென் கைலாய பக்தி பேரவையின் சார்பாக பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள்.
மீண்டும் மோடி வேண்டும் மோடி 2024 என்ற முழக்கத்தோடு புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி சார்பாக மாநில அளவிலான நமோ கோப்பை கால்பந்து போட்டி வருகின்ற பிப்ரவரி மாதம் 24 மற்றும் 25ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி பாஜக OBC அணி தலைவர் நடராஜன், மீண்டும் மோடி வேண்டும் மோடி 2024 என்ற முழக்கத்தோடு புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி சார்பாக மாநில அளவிலான நமோ கோப்பை கால்பந்து போட்டி வருகின்ற பிப்ரவரி மாதம் 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. போட்டியானது புதுச்சேரி காராமணிக்குப்பத்தில் உள்ள ஜீவானந்தம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியானது மாநிலத்தின் முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி தலைவர் அற்புதராஜன் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி துணை தலைவர் மகேந்திரன் ஆகியோரால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் பரிசு பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 25,000, இரண்டாவது பரிசாக ரூபாய் 15,000, மூன்றாவது பரிசாக ரூபாய் 10,000 வழங்கப்பட உள்ளது. இந்த கால்பந்து போட்டியானது புதுச்சேரி மாநில இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் இளைஞர்கள் தவறான பாதைக்கு செல்லாமல் விளையாட்டுகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி சார்பாக நடத்தப்படுகிறது என்று தெரிவித்தார். நமோ கோப்பை கால்பந்து போட்டியினை புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி வைப்பதாக கூறினார். பேட்டியின் போது இளைஞர் அணி தலைவர் அற்புதராஜ், பொதுச் செயலாளர் கணபதி, துணைத் தலைவர் விக்ரம், துணைத் தலைவர் மகேந்திரன், செயலாளர் கார்த்திக், செயற்குழு உறுப்பினர் புகழேந்தி, செயற்குழு உறுப்பினர் பாலாஜி, உழவர்கரை மாவட்ட தலைவர் ஜோ மற்றும் மாவட்ட செயலாளர் பிரவீன் ஆகியோர் உடனிருந்தனர்.
திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மூன்றாம் ஆண்டு 1 கோடி முறை பஞ்சாட்சர பாராயணம் நிறைவு விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று சான்றிதழ் வழங்கினார். காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மூன்றாம் ஆண்டு 1 கோடி முறை பஞ்சாட்சர பாராயணம் விழாவின் நிறைவு நிகழ்ச்சியும் திருவண்ணாமலை சைவ சாஸ்திர பிரச்சார சபா மற்றும் புதுச்சேரி சைவ மரபு நூல் பாதுகாப்பு கழகம் இணைந்து நடத்திய சிவனடியார்களுக்கு சமய தீட்சை வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. காலை 8 மணி அளவில் விநாயகர் பூஜை தொடங்கி யாகசாலை பூஜைகளும் தீட்சை வழிபாடும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 11 மணி அளவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கிய வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் 1 கோடி முறை பஞ்சாட்சர பாராயணம் செய்த அடியார் பெருமக்களுக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் வாய்க்கால் பணியின் போது சரிந்து விழுந்த 3 மாடி புதிய வீட்டை அப்புறப்படுத்தும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர். மேலும் வீடு இழந்த தங்களுக்கு முதல்வர் அறிவித்தபடி உடனடியாக தங்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும் என வீட்டின் உரிமையாளர் கண்ணீர் மல்க அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ஆட்டுப்பட்டி பகுதியில் உள்ள வாய்க்கால் சீரமைப்பு பணியை பொதுப்பணித்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 22ஆம் தேதி வாய்க்காலின் ஓரமாக மதில் அமைக்கும் பணிக்காக பொதுப்பணித்துறை ஊழியர்கள் பள்ளம் தோண்டிய போது வாய்க்கால் ஒட்டி கட்டப்பட்டிருந்த 3 மாடி கொண்ட புதிய வீடு சரிந்து விழுந்தது. இதனை பார்த்து வீட்டின் உரிமையாளர்கள் கதறி அழுதனர். இதனிடையே வீடு இழந்தவர்களுக்கு அரசு குடியிருப்பில் வீடு வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் அதுவரை அவர்கள் ஆட்டுப்பட்டி பகுதியில் உள்ள அரசு இடத்தில் தற்காலிகமாக தங்குமிடம் அமைத்து தங்கிக் கொள்ளவும் அனுமதி வழங்கினார். இந்த நிலையில் வாய்க்காலில் சரிந்து விழுந்த வீட்டை அப்புறப்படுத்தும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் இன்று ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த வீட்டின் உரிமையாளர்கள் சரிந்து விழுந்த வீட்டில் இருந்த பொருட்களை எடுத்து சென்றனர். மேலும் வீடு இழந்து ஒரு மாதமாகியும் தங்களுக்கு தங்குவதற்கு அரசு உரிய இடம் வழங்கவில்லை என்றும் முதல்வர் அறிவித்தபடி விரைவில் புதிய வீடு கட்டிக் கொடுக்க வேண்டும் என அவர்கள் அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர்.
ரெண்டாவது வீடு ஊந்துருச்சு ஐயா. அன்னையிலேருந்து இன்ன வரலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு லோல் போட்டு லொங்கஞ்சிக்கின்னு சிஎம் ஆஃபீஸுக்கு லோல் போட்டுக்கின்னு இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கின்னு எங்கள் பாஸு எங்கள் கூட வந்து எங்கள் பிள்ளை கூட வந்து எங்களை இட்டுன்னு போய் எங்கே பார்த்தாலும் இட்டுக்கின்னு இந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டப்பட்டு சிஎம் ஐயா எங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு இருக்கிறாரு. அது எவ்வளோ சீக்கிரம் எங்களால் முடியுமோ முடியும் அதை கட்டி எங்களுக்கு ஒப்படைக்கணும். எங்களால் உட்கார இடம் இல்லாத அங்கேயும் இங்கேயும் லோல் போட்டுக்கின்னு தற்காலிகமாக இடம் கொடுத்தாங்க. அதை கரண்ட்டுக்கே நாங்கள் இத்தனை நாள் லோல் போடுறோம். அதை கட்டி பிரயோஜனம் எல்லாம் வீட்டில் உட்காந்துக்கிற தெருவில் எங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை கட்டி எங்களுக்கு ஒப்படைச்சி எங்களோட நஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு நஷ்டத்தை ஈடு ஏடுற மாரி எங்களுக்கு கருத்தை கொஞ்சம் அரைச்சி விட்டாங்கன்னா எங்களுக்கு அது போதும் ஐயா. எங்களுக்கு.
சாம்பல் புதனுடன் கிறிஸ்தவர்களின் தவக்காலம் துவங்கியது. தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. மனைவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து இணையத்தில் வெளியீடு. கணவரை கைது செய்து போலீசார் விசாரணை. பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சாலை மறியல். சட்டமன்றத்தில் அறிவித்தபடி மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.